தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். திப்பு தந்தை பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம் ஒருங்கிணைத்திருக்கும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் மால்கம் எக்ஸ் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு புத்தக வெளியீட்டு விழா. என்னை பேசுறதுக்கு முன்னாடி அவர் முதன்மை செயலாளர் இருந்தாரு, அப்புறம் கொள்கை வரப்பு செயலாளர். தெரியாத ஒரு ஆள் சொல்லியிருந்தா அதுல பிரச்சனையே இல்லை. தெரிஞ்ச ஆள், நத்தமும் சதயமா ஒன்னாவே சுத்துறோம். நிர்வாகம் மாத்தையிலையும் வந்தாரு, நிர்வாகம் தேர்ந்தெடுத்தது அவருக்கு தெரியும். நிர்வாகம் பரிசீலனை பண்ணி இப்ப அவர் அமைப்பு செயலாளர் இருக்கார், நான் செயலாளர் இருக்கேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாக்கணும் ஏதோ ஆய் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு உலகம், வேற எதுவும் கிடையாது. சனாதன சங் பரிவார் கும்பல் வந்து கொட்டம் அடிக்கக்கூடிய காலத்துல கூட இருக்கக்கூடிய நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனா நம்மளுடைய நல்லதை எவன் தெரிஞ்சுக்கிறான்? முதல்ல மால்கம் எக்ஸ் உடைய வாழ்க்கை வரலாறுகளையோ அவருடைய கள செயற்பாட்டாளர்களையோ நான் வந்து அதிகமாக படிச்சதுல தெரியாது எனக்கு. ஆனால் மால்கம் எக்ஸ் என்ற ஒரு போராளி இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு தெரியாம இல்ல, தெரிஞ்சிருக்கேன் ஓரளவு. பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். தம்பி அப்பாஸ் வந்து இந்த வாசகர் வட்டத்தை தொடங்கையில அண்ணன் நீங்க வந்து இதனுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற சற்று ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு முன்னு 4 வருடம் இருக்குமா தொடங்கையில 4 வருடம் இருக்கும். அண்ணன் சித்திக் தலைமையில தொழிலதிபர் அண்ணன் சித்திக் என்று வந்து அவர் வந்து கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றிருக்கார். துபாயில வந்து ஒரு அமெரிக்கன் கல்லூரி வழங்கியிருக்காங்க. அவர்களுக்கு நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவருடைய தலைமையில தான் இந்த அமைப்பை துவங்குறோம். துவங்கையில ஒரு அமைப்புல நம்ம பதவியில இருக்கோம்னா அதற்கு சற்று ஏறக்குறைய நம்ம உண்மையா இருக்கணும். ஓரளவு நல்ல விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும், படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். படிச்சிருக்கணும்னா பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறது இல்ல, சமூகத்தையும் மக்களையும் தெரிஞ்சிருக்கணும். அந்த மக்களுக்காக யார் யார் களப்பணியாற்றிருக்கா, அவங்க என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க, அப்ப ஓரளவு வாசிப்பு பழக்கம் இருக்கணும். தம்பி பேசையில வந்து விரல் நுனியில வச்சு பேசுவார், ஆங்கிலத்திலையும் பேசுவார், தமிழ்லையும் பேசுவார். அதுக்கு ஆங்கிலம் பேசுற அறிவாளி, தமிழ்ல பேசுற தற்கூரிலாம் கிடையாது. அந்த மொழி புலமை ஒன்று இருக்கு. மேடை அந்த இருக்கவங்கள சுண்டி இருக்கக்கூடிய ஒரு வசீகரம் இருக்கு. அந்த வசீகரம் இருக்குது அப்படிங்கிறதுனால பட்டிமன்ற பேச்சாளர்கள் ஊத்தி விடுவாங்க, அது மாதிரி ஊத்தாம அறிவு பூர்வமாக பேசக்கூடிய ஒரு கருத்தாளர். அப்ப நான் சொன்னேன், தம்பி இதுக்கு நான் தகுதியான ஆள் கிடையாது, நம்மளுக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது, அண்ணே வாசிச்சு பழகிக்கலாம் அப்படின்னாரு. ஆனா நான் நினைச்சது என்னன்னா, நம்ம தொடர்ச்சியா வாசகர் வட்டம் இருக்கிறதுனால இந்த புத்தகங்களை வைத்து வாசித்து அதன் மூலமாக ஒவ்வொரு மாத துவக்கத்திலேயோ இல்லை மாதத்தின் முடிவிலேயோ நம்ம வந்து ஒரு அமர்வு ஏற்பட்டு அந்த அமர்வுல அதனுடைய கருத்துக்களை பரிமாறி அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியா இருக்கும்னு நினைச்சா அது ஒரு கால சூழ்நிலை அது தொடர முடியாம போயிருச்சு. ஆனாலும் இந்த அமைப்பு தொடர்ந்து செயல்பட்டு 2-3 நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கோம். இப்போ வந்து இந்த நூல் வெளியீட்டு விழா நடக்குது. இந்த நூல் வெளியீட்டு விழா மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து யாருக்கிட்ட சவுண்ட் அதிகமா வருதோ அதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி ஆகி போயிருது. யாருக்கிட்ட பணம் அதிகமா இருக்கோ அவன் வந்து 10 பேரை வச்சிருக்கான், வாடகைக்கு வாயை விட்டு 10 பேரை யூடியூப்ல வச்சு பேச விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஜனநாயகத்தை ஆதரிக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலே ஜனநாயகத்தை ஆதரிக்கிறாங்க பார்த்தா கிடையாது. எல்லாமே ஒரு ஓட்டு வங்கியான அரசியலாக இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாடுல ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஏறக்குறைய வடநாட்டுல என்ன நடந்துகிட்டு இருந்துச்சோ அதுவே இப்ப தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. திட்டமிட்டு வன்முறையை உண்டாக்குவதும் அதை அந்த வன்முறையை உண்மை என்று நம்ப வைப்பதற்கு இந்த யூடியூப் சொல்றாங்க, அந்த யூடியூப் சமூக வலைதளங்களை பரப்புறது. முன்னாலேலாம் ஒரு செய்தி தொலைக்காட்சி இருந்துச்சு, அதுல உண்மைத்தன்மையான சில நிகழ்வுகள்லாம் வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப எப்படின்னு கேட்டா மைக்க கொண்டு நீட்டையிலே மக்களுக்கு தெரிஞ்சிருது. சன் டிவி வருதா அப்ப ஆளுங்கட்சியை புகழ்ந்து பேசு, ஜே நியூஸ் வருதா அப்ப நீ வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசு, அப்புறம் வேற ஏதாவது இந்த சி தமிழ், பாலிமர், இன்ன தொலைக்காட்சி எல்லாம் வச்சா பாரதிய ஜனதா கட்சி ஆதரிச்சு பேசு. இப்படி சமீபத்துல நான் பாக்குறேன், என்ன ஒரு பிரச்சனை நடந்தாலும் இங்க வந்து அது சாதியின் பேராலோ மதத்தின் பேராலோ இல்ல வேற ஏதோ ஒரு எங்கெல்லாம் ஒருத்தன் பாதிக்கப்படுறானோ பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்பதுதான் அறம். அது கிடையாது அறவே. 2-3 நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி அவர் மீது செருப்பு வீச்சு நடந்துகிறது. செருப்பு வீச்சு ஏன் நடத்துறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தீர்ப்புகள் வழக்கில் அவர் சொந்த கருத்துக்கள் சில கருத்துக்கள் சொல்வாங்க. கஜுராஹோ கோயில்ல வந்து பிரம்மாவுடைய சிலை வைக்கணும், விஷ்ணுவுடைய சிலை வைக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல எந்த இடத்துலயுமே தொல்லியல் துறை அனுமதி கொடுத்தாதான் அங்கே சிலை வைக்க முடியும். தொல்லியல் துறையோட கட்டுப்பாடு யாருடைய இருக்குன்னா அது மத்திய பாரதிய ஜனதா கட்சி ஆளுடைய அவங்கள்ட்ட தான் இருக்குது, அந்த மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. அதற்கு எடுத்துக்காட்டு தஞ்சை பெரிய கோயில் தொல்லியல் துறையில் இருக்கு. அந்த கோயிலை கட்டியது யார்? நம்மள சொல்ற ராஜராஜ சோழன். ஆனால் ராஜராஜ சோழனுக்கு அங்கு சிலை இல்லை. தஞ்சை பெரிய கோயிலுக்கு அடுத்து சிவகங்கை பூங்கா இருக்கு, அங்கேதான் சிலை இருக்கு. நான் கூட பார்த்திருக்காது. அப்ப இதையெல்லாம் கேட்காதவன் அங்கே வந்து சிலை வைக்க வழக்கு போடுறாங்க. வழக்கு போடையில நீதிபதி தீர்ப்பு வழங்கிட்டு சொல்றாரு, அது தொல்லியல் துறையுடைய உத்தரவு, நாங்க தலையிட முடியாது, அதை நீங்க அங்கே போய் சரி வந்துக்கிறீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய கடவுள்கிட்ட வழிபட்டு அந்த கடவுள்கிட்ட வைக்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இது நியாயமான கருத்தானே. கடவுள் என்று ஒருவர் இருந்தால், அவருக்கு சக்தி இருந்தால், அவருடைய பக்தருக்கு பிரச்சனை வரல, அது உண்மையான காரணம் தான், அவர் பக்கம் இருந்து நியாயத்தை வழங்கணும்ல. இது அவங்களுக்கு சுருக்குன்னு பேசுது. இது மட்டும் இல்லை, இதை முன்னுதாரணமாக வைத்து இந்து மதத்தை அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரை மேற்கொண்டு அவர் மேல வந்து ஒரு எதிர்மறையான கருத்துக்களை தொடர்ச்சியா பரவிக்கிட்டு கட்டமைக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முதல் குறி என்னன்னு கேட்டா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து எல்லா பதவியிலையும் கூட்டுறது துடைக்கிறது தவிர்த்து எல்லா பதவியிலையும் பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க. முதல் முறையாக இந்திய வரலாற்றில் உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் அனைத்து பதவிகளிலும் இடஒதுக்கீடு கொண்டு வர்றாரு. அப்ப எல்லா சாதிக்காரனும் உள்ளுக்க வரேன், அவள் இருந்த இடத்துல ஒரு சாமானிய மனிதன் வரேன், இது அவர்களை உறுத்துது. அதற்கடுத்து அங்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறார், இதெல்லாம் அவர்களுக்கு உறுத்துது. அப்ப இவனை என்னடா பண்ணலாம் காத்துக்கிட்டு இருக்கல, அல்வா மாதிரி ஒரு சிக்குது இந்த பேச்சு. இந்த பேச்செல்லாம் வச்சு ஒரு கிழட்டு நாய் சாக போற வயசு அவனுக்கு, அவன் வந்து உள்ளுக்க வந்து செருப்பை விட்டு வீசுறேன், அவர் மேல படலை தடுத்துறாங்க பாதுகாப்பு அதிகாரிகள். நீங்க யோசிச்சு பாருங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துக்குலாம் முன்னாடி நம்ம போனோம்னா இந்த பாரிஸ் கார்னர்ல இங்க இருந்து அந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் இந்த வரலாம், கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன் அந்த ரோட்ல. இப்ப போக முடியாது. ஏன்னு கேட்டா இங்க பல்வேறு அசம்பாவிதங்கள் நடக்கிறதுனால வழக்கறிஞர்கள் மட்டும் தான் நடக்கும். 4 பக்கம் கேட் போட்டு வச்சிருக்கேன், அடையாள அட்டை இருந்தா போக முடியும். அப்ப உச்ச நீதிமன்றத்தில் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கும்? அந்த பாதுகாப்பை கடந்து ஒருத்தன் உள்ளுக்க போறான்னா அவன் யார் விட்டாலும் அந்த கலவனை அவன் போய் செருப்பு தெரிஞ்சு சர்வசாதாரண கடவுள் சொன்னார், நான் எரிஞ்சேன். எந்த கடவுள் வந்து சொன்னாரு? இன்று வரை அவன் கைது செய்யப்படவில்லை. இதற்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கணும்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கே, அதாவது இந்திய அரசியல் வரலாற்றில் அரசியலமைப்பு சட்டத்தில் அந்த அதிகார புரோட்டோகால் படி பார்த்தோம்னா ஜனாதிபதி, அதற்கடுத்து பிரதமர், பிரதமர் அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி. அவங்க வந்து மிக உயரிய பாதுகாப்பு வலயத்திலும் மிக உயரிய பதவியில் இருக்கக்கூடிய மூன்று கட்டடத்தில் இருக்காங்க, 1 2 3 சொல்லிட்டு. அப்ப அவருக்கே பாதுகாப்பு இல்லை. இதை கண்டித்து மாண்புமிகு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து 4 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வரையில இதெல்லாம் இவங்களுக்கு உறுத்துது. இவங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சங் பரிவார் கும்பல் எப்படியாவது தமிழகத்துல வந்து ஒரு சீட்டாவது புடிச்சு போடுவாங்க. அதன் மூலம் அவருடைய இலக்கு வந்து 26லாம் கிடையாது. 26க்கு அடுத்து இன்னும் 2-3 தேர்தலுக்காக இப்பயே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட விதை தான் இந்த நூற்றாண்டு கொண்டு போது அவங்க வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. அப்படிங்கிற இப்பவே அவங்க அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையை செய்யறதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, அந்த முழுகிலே அறிவாற்றலோடு யாரு கிள்ளி எறிகிறான்னு பார்த்தா தலைவர் எழுச்சி தமிழர் ஒருவர் தான், சமரசம் இல்லாமல். இஸ்லாமிய அமைப்புக்கு நடத்தக்கூடிய தோழர்கள் பேசுறாங்கன்னா அவனை வந்து சுருக்கிடுவான், அவன் முஸ்லீம் அப்படிங்கிற போர்வையில சுருக்கிடுவான். இவரை வந்து தலித்துங்கிற போர்வையில சுருக்கி பார்த்தாலும் அவர் வந்து திமிரி எழுந்து அந்த பார்ப்பன சக்திகளுடைய சங்பரிவார் கும்பலுடைய அரசியலை தவிடு ஒடியாக்குறாரு. இந்த கோபமான அறிக்கையில் என்ன செய்யறாங்கன்னா, அந்த அண்ணாமலை குரூப் எல்லாம் அண்ணாமலைக்கெல்லாம் பதவி விட்டு தூக்கணும்னு தூக்கமே உள்ள அந்த ஆளுக்கு. அவர் என்ன செய்யறாருன்னா, ஒப்புக்குதான் தலைவரா நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அவரை விட இவர் தான் சூப்பர் தலைவரா செயல்பட்டு இருக்காரு. இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, ஒரு டம்மிய, ஒரு அயோக்கியனை, வழக்கறிஞர் தொழில் செய்ய தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒருவனை, அதாவது நீதிமன்றத்தில் பெண் நீதிபதியிடம் மானபங்கம் செய்ய முயன்றவன் அநாகரிகமாக நடந்து கொண்டதால் பல்லாவரம் பார் கவுன்சில இருந்து அவனுக்கு வந்து உயர்நீதிமன்ற பார் கவுன்சில் போகுது. இந்த வக்கீல் குழுமத்திலிருந்து இவன் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன், இவன் வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூடாதுன்னு. அப்ப வழக்கறிஞர் தொழில் செய்யக்கூடாது உயர்நீதிமன்றம் சென்னை பார் கவுன்சில் அனுப்பி அவனுடைய வழக்கறிஞர் தகுதியை ரத்து பண்ணிருக்கு. அவர் வந்து அந்த ஒரு 172வது வட்டத்துடைய அதிமுகவுடைய கிளை செயலாளர் இருக்காரு. அப்ப அந்த ஆள் என்ன செய்யறாரு, அந்த காணொலி நல்லா பாக்குறோம். தலைவருடைய வண்டி போகுது, ஒரு 10 அடிக்கு முன்னாடி ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு. தலைவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த இருசக்கர வாகனத்தை முன்னால விடுறேன், முன்னால விட்டே போறோம், போயிட்டே இருக்காங்க, ரோடு சும்மா கிடக்கு. பின்னாடி எஸ்கார்டு வந்துகிட்டு இருக்கு, காவல்துறையுடைய பாதுகாப்பு வாகனம். அதுல வந்து எப்போதுமே சைரன் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் விஐபி போகையில. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, வாகனத்தை ஸ்லோ பண்றாரு, மெதுவா போறாரு. மெதுவா போயிட்டு இந்த வாகனத்துடைய ஓட்டுநர் வந்து ஒளி எழுப்புறாரு, ஆரன் அடிக்கிறார். ஆரன் அடிச்சு முன்னாடி போக சொல்லி படக்குன்னு வண்டி நிப்பாட்டிக்கிறது. இவன் என்ன பிரச்சனை கேட்டா, நம்ம ஸ்லோ பண்ணுவோம், நம்மள வந்து இடிச்சிருவோம், இடிச்சதை வச்சு ஒரு அரசியல் பண்ண பார்த்தது. அது எதுக்குன்னு கேட்டா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அந்த வாகனத்துல வந்து அவர் பரப்புரைக்கு போறாரு. அந்த வாகனத்துல வந்து 2-3 பேரு இரண்டு சக்கர வாகனத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா பிரச்சனை ஆயிடுது விழுந்து. அதையெல்லாம் தலைவர் சுட்டி காட்டுறாரு. எந்த ஒரு வழக்குமே வழக்கு பதிவு செய்யணும், அவரை கைது செய்து அந்த வழக்குக்கு உண்டான வாகனத்தை பறிவு இதெல்லாம் பேசணும்னு என்ன செய்யறாங்க, இப்ப இதை வச்சு இவரை மாட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இந்த சங் பரிவார் கும்பல் இந்த திட்டத்தை போடுறாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. அவன் பேசையில ஒரு அடிகளா இருக்கிறாரு. என்னதான் பேசினாலும் ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய தொண்டர்கள் 24 மணி நேரமும் அமைதியாக சுப்பிரபாதம் படித்துக் கொண்டு இருக்க மாட்டார்கள். தன் தலைவன் மீது கை வைக்க துணிந்தவன், கொலை முயற்சியில் ஈடுபட்டவன் அடிக்கதான் செய்வேன். ரொம்ப அடிக்கல, 4 தட்டு தட்டினாங்க, அதுக்குள்ள பார்க்க கவுன்சில போயிட்டா புடிச்சவனை காப்பாத்தி விட்டாங்க. உடனே வந்து பேசுறாங்க, வக்கீல் அடிச்சுட்டாங்க, குண்டாங்க. அவன் பேசுறது யாரு? இந்த வாடகைக்கு வாயை விடக்கூடிய சவுக்கு சங்கர். அதற்கு அடுத்து 2-3 யூடியூப் சேனல்.
இப்ப 1 மணிக்கு நிகழ்ச்சி இந்த ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா 1 மணி 2 நிமிடத்துக்கெல்லாம் பாலிமர் செய்தியில இந்த சம்பவம் வந்து ஒளிபரப்பாது. அப்ப திட்டமிட்டது யாரு? திட்டமிட்டு ஒரு வன்முறையை தமிழகத்தில் உருவாக்க வேண்டும், அதன் மூலம் சனாதன கும்பலுடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்கு இது போல செய்றாங்க. இப்ப நான் இவ்வளவு நேரம் ஏன் பேசினேன்னா, ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஜனநாயக சக்திகள் என்று சொல்லக்கூடிய எந்த கட்சிக்காரனும் இதை வந்து கேட்கல. கேட்கறதுக்கு எவனுக்கும் திறனி இல்லை. உன் வீட்டுல இளவு விழுந்தா உனக்கு பண்ணையடிமை ஒப்பாரி வைக்கிறது நாங்க. ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை வரையில இதை கேட்கல, என்ன நியாயம் இருக்கு? அப்புறம் இவங்க எல்லாம் என்னத்தை ஜனநாயகம் பேச போறாங்க சொல்லுங்க. நேற்று ஒரு நிகழ்வு அரசு வந்து போடுறது என்னன்னு கேட்டா, அது மாண்புமிகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் ஒரு கோரிக்கை வைக்கிறார். பொது இடங்களிலும் சாலைகளிலும் சாதி பெயர்கள் இருக்கக்கூடாது, கிராமங்களுக்கு சாதி பெயர்கள் இருக்கக்கூடாது, தெருக்களுக்கு சாலைகளுக்கு சொல்லி அதை வந்து அரசு வந்து உத்தரவு போடுது. நேற்று ஒரு ஜீவோ போடுறாங்க, என்னன்னு கேட்டா சாலையிலே வந்து இந்த சாதி பேரோ மத பேரோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீக்கிறாங்க. சரி, நல்ல விஷயம், நீக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா ஜிடி நாயுடுன்னு பாலம் திறக்கிறாங்க. அதை நியாயப்படுத்தி இன்னைக்கு பெரியார் திடல் வந்து அறிக்கை வருது. இதெல்லாம் என்ன என்ன மனநிலையில் இருக்காங்க? ஒண்ணு இருந்தா இருந்துட்டு போது விட்டுரு. தமிழ்நாட்டுல சாதி சான்றிதழ் யாருக்கும் சாதி பேர் போடுறது கிடையாது. பெரியார் என்னைக்கு இந்த சாதி இழிவு தூக்கி போட்டு போனாரோ அதற்கு பிறகு அதெல்லாம் கிடையாது. எந்த அரசு ஆவணங்களிலும் நீ எத்த பெரியவனா இருந்தாலும் சரி, உன் பேர்ல நீ வேணா அவன் சொந்த காசுல ஒரு துண்டு சோறு ஒட்டி அடிச்சு சோத்துல ஒட்டிக்கலாம். ஆனால் அரசு அலுவலகங்களுக்கு எதுக்கும் பிறப்பு சான்றிதழா இருக்கு, பிறப்பு சான்றிதழ், கல்வி சான்றிதழா இருக்கு, எதுலையும் சாதி பேர் கிடையாது. அப்ப இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அரசு முன்னுக்கு பின் முரணாக நடந்த இந்த கொடுமையில யார்கிட்ட போய் சொல்றது? அப்ப இதையெல்லாம் சமூகத்தில் இப்படி எல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்காம இருக்கணும், ஜனநாயகம் தலைக்கணும், மக்கள் அறவழியில் நல் சிந்தனையோடு வாழணும்னா இந்த வாசகர் வட்டம் அதுக்கெல்லாம் உதவி புரியும். அதற்கு நாம வந்து முதல்ல வாசிப்பு பழகிருக்கணும். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் தான் சொல்லுவாரு, புத்தகத்தில் உலகை காண்போம், உலகையே புத்தகமா காண்போம் என்று. ஆக வாசிப்பு பழக்கம் வந்து மனிதனை வந்து அந்த ஆறு அறிவு உள்ள மனிதனை அதாவது மெருகேற்றி அவனை வந்து நல்ல மனிதனாகவும் ஒரு நல்ல ஒழுக்க சீலனாக வளர்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது புத்தக வாசிப்பு. ஆகவே இந்த வாசகர் வட்டகம் தொடர்ந்து செயல்படுவதற்கும் இதில் இன்னும் நிறைய உறுப்பினர்கள் இன்று சேர்க்க இருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்களெல்லாம் சேர்ந்து நாம் இதுபோல் கூட்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு புத்தகத்தை இருந்தாலும் ஒரு மாசம் அந்த குழுவுல பேசி அதுக்கடுத்து அந்த புத்தகத்தை பத்தி புத்தகத்தை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னு அவங்கவுங்க மனதில் உள்ளதெல்லாம் பேசுறது மாதிரி ஒரு அமர்வெல்லாம் ஏற்படுத்த வேண்டும் என்று எனது கோரிக்கையை வைத்து எனக்கு வாய்ப்பளித்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.